இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-4.5 மணி நேரமா இந்த அரங்கத்தில் உட்காந்துருக்கீங்க. இந்த மாதிரி 4.5 மணி நேரம் உட்காந்து நான் எங்கேயுமே பார்க்கல. குடும்பத்தில் அமைதி, அன்பு, பாசம் நிறைந்திருந்தால் மட்டுமே இதை சாதிக்க முடியும். இப்போ எல்லாரும் டயர்டாக இருக்காங்க, இல்லாட்டி கும்மி ஆட வச்சிருவேன் இவங்களை. கிராமத்தில் கும்மின்றது ரொம்ப விசேஷமானது. ஆடுறதுக்கு இவங்க ரெடின்னா நான் பாடிடுவேன். ரெடி. கை கொட்டி களி, நீங்களும் கை கொட்டலாம். தன்னன்னாதீனம் தன்னான தன தானன்னாதீனம் தன்னானே, தன்னன்னாதீனம் தன்னான தன தானன்னாதீனம் தன்னானே, தன்னானாதீனம் தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே, தன்னானாதீனம் தன்னன்னாதீனம் தன்னன்னாதீனம் தன்னானே. சக்கரம் சக்கரம் தலை மேலே நல்ல சங்கு சக்கரம் தோள் மேலே, சக்கரம் சக்கரம் தலை மேலே நல்ல சங்கு சக்கரம் தோள் மேலே, சக்கர காவடி அக்கறை மாடுதோ ஆடுற விந்தைய பாருங்கம்மா, சக்கர காவடி அக்கறை மாடுதோ ஆடுற விந்தைய பாருங்கம்மா. ஆடுற கைக்கும் படகமா நல்ல கஞ்சி வேரலுக்கும் மோதிரம்மா, ஆடுற கைக்கும் படகமா நல்ல கஞ்சி வேரலுக்கும் மோதிரம்மா, கொட்டுற கைக்கும் குப்பிகளா நல்ல ரோச கத்திரி பொட்டுகளா, கொட்டுற கைக்கும் குப்பிகளா நல்ல ரோச கத்திரி பொட்டுகளா, பொட்டு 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 என்ன பொட்டு நல்ல பொழுது சந்தனம் விட்ட பொட்டு, பொட்டு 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 என்ன பொட்டு நல்ல பொழுது சந்தனம் விட்ட பொட்டு, விட்ட பொட்டுக்காரர் எங்க நன்மாருக்கு நெத்தி போட்டா ஈரம் பம்பரமா, விட்ட பொட்டுக்காரர் எங்க நன்மாருக்கு நெத்தி போட்டா ஈரம் பம்பரமா, சாந்து பொட்டு தளதளங்க நல்ல சந்தன பொட்டு குமுகுமுங்க, சாந்து பொட்டு தளதளங்க நல்ல சந்தன பொட்டு குமுகுமுங்க, தலையில தர வராரா நல்ல சம்மங்கி என்ன தலையாத்தி, தலையில தர வராரா நல்ல சம்மங்கி என்ன தலையாத்தி, கோபி சாய கொண்டைக்கு பூமாலை கொண்டு செல்லமணி வராரா, கோபி சாய கொண்டைக்கு பூமாலை கொண்டு செல்லமணி வராரா. எள்ளு உழுத பொழுதியில நம்ம எல்லாரும் தண்ணிக்கு போவையில்லை, எள்ளு உழுத பொழுதியில நம்ம எல்லாரும் தண்ணிக்கு போவையில்லை, மாசி வந்து பொழுத மறைக்குது மல்லீரே கொஞ்சம் தள்ளி நட, மாசி வந்து பொழுத மறைக்குது மல்லியரே கொஞ்சம் தள்ளி நட, தன்னதனம் தன்னான தன தானதனம் தன்னானே, தன்னதனம் தன்னான தன தானதனம் தன்னானே, தன்னதனம் தன்னானே தன்னதனம் தன்னானே தன்னதனம் தன்னானே தன்னதனம் தன்னானே தன்னதனம் தன்னானே தன்னதனம் தன்னானே.
எப்படிங்க லைவா மிக்ஸ் பண்ணி ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ண மாதிரி இருக்கேன்.
அதாவது கிராமமா நகரமா இன்னைக்கு கான்செப்டே அதுதான். தொன்னைக்கு நெய் ஆதாரமா, நெய்க்கு தொன்னை ஆதாரமான்ற மாதிரி இருக்கு. ஒண்ணு இல்லைன்னா ஒண்ணு இல்லை, அதுதான் உண்மை. நகரம் வந்து சில விஷயங்களுக்கு வந்து எங்களுக்கு வசதியாக இருக்கிறது, கிராமம் வந்து பல விஷயங்களுக்கு வசதியாக இருக்குன்றது தான் உண்மை. எங்களுக்கெல்லாம் இந்த நகரத்துல வாழ்ந்து வாழ்ந்து பார்த்தீங்கன்னா என் பசங்க சொல்லுவாங்க, எப்போ எக்ஸாம் முடியும், எப்போ புஷ்பவனத்துக்கு போகலாம், கிராமத்துக்கு போயிட்டு அப்படியே எதனா தண்ணி கால் நனையணும், குளம் குட்டைகளில் கால் நனைய நிற்கணும், அப்படியே போட்டிங் போகணும், அந்த தென்னை மரத்தில் தென்னங்காயை அடித்து அது இளநீர் குடிக்கணும், அந்த பசு மோர் குடிக்கணும், ஆட்டை பிடிச்சி அப்படியே மடியில் வச்சுக்கணும், அந்த மண்ணில் கோதி விளையாடணும் அப்படின்லாம் ரொம்ப காத்துக்கிட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி இந்த நகரத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கிராம வாழ்க்கை தான் ரொம்ப பிடிக்குது. கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆஹா நகரம் எப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை, பிஸ்ஸா எல்லாம் திங்கிறாங்கய்யா, பிச்சு பிச்சா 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 நூல் நூலா வருது அப்படின்னு நினைப்பாங்க. சீஸ் நூல் நூலா வருதுன்னு, ஊசி போன வடைய பிச்சா கூட நூல் நூலா வரும். எதுவாக இருந்தாலும் நிம்மதியாக வாழணும், அமைதியாக வாழணும், சாதனை படைத்து வாழணும். மீண்டும் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை சந்திக்கலாம். நிறைய பேசணும்னு நினைக்கிறேன், ஆனால் மணி வந்து 3 ஆயிடுச்சு, நீங்கள்லாம் சாப்பிடணும். அந்த ஒரே கருத்து என் மனசுல இருக்கிறதுனால நிறைய விஷயங்கள் என்னால் சொல்ல முடியல. நிறைய பேர் வந்து கின்னஸ் சாதனை படைத்து கொண்டு இருக்கிறார்கள். நிறைய வந்து சமூகம் அந்த என்ன சொல்றது, அந்த இந்த வெளிச்சம், மீடியா வெளிச்சம் பட்டவங்க மட்டும்தான் சாதனை பெண்கள்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாது. இவங்களை அதாவது இவங்க நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் நான் சொல்றேன், இதே மாதிரி பள்ளி நான் ஆரம்பிச்சேங்க ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி. என்னால முடியல, என்னால நடத்த முடியல. எல்லா டீச்சர்ஸ் இருந்தாங்க, எல்லா பண வசதி, எல்லா இடம் எல்லாம் நல்லா இருந்தது. சென்னையில நடத்தல, கும்பகோணத்துல நடத்தினேன். ஏன்னா என் அம்மா அப்பா தங்கச்சி எல்லாருமே அங்க இருக்காங்கன்னு எல்லாமே நடத்தினா நான் இழுத்து மூடிட்டேன். நான் உங்க எல்லாருக்கும் மீண்டும் ஒரு நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.